தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை ஊராட்சியில் தருமபுரியில் துவங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோடு அண்ணமார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் சு. முத்துசாமி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் ராஜ்ய சபா உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சித் தலைவர் ராஜகோபால் சுன்கரா மற்றும் ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணியம் அவர்கள், துணை மேயர் செல்வராஜ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் நவமணி கந்தசாமி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் தீர்வு காணப்பட்ட மனுதாரர்களுக்கு சான்றுகளும் வழங்கி சிறப்பித்தனர்.
ஒரு 66 நாட்கள் இந்த முகாம் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே முகாம் நடந்திருக்கிறது. அதிலே மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் தீர்வு காணப்பட்ட மனுக்களுடைய எண்ணிக்கை 8,24,000. நடந்த முகாம்கள் 2058. நம்முடைய மாவட்டத்திலே மட்டும் 82 முகாம்கள், 13 துறைகள் பங்கேற்று ஏறத்தாழ 13,997 பேர், அதாவது 14,000 பேர் அன்றைக்கு மனுக்களை கொடுத்தார்கள். அதிலே ஏறத்தாழ 9,586 மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. அதற்காக பல கோடி ரூபாய் பணமும் ஒதுக்கப்பட்டு அவருடைய பயனுக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு துவக்கப்பட்ட இந்த திட்டம் இன்றைக்கு 11ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 14/9/2024 வரை நடக்க இருக்கிறது. எனவே இந்த 66 நாட்களுக்குள் 214 கிராம பஞ்சாயத்துகளுக்கு இது பயன்படுகிற வகையிலே இந்த திட்டம் நம்முடைய மாவட்டத்திலே மட்டும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 72 முகாம்கள் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த 72 முகாம்களும் எங்கெங்கே நடக்கும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்து பொதுமக்களுக்கு அந்த செய்தி.